அழகென்ற சொல்லுக்கு முருகா.
வணக்கம். நாம இந்த பதிவுல ஆடி கிருத்திகையின் சிறப்புகள் என்ன, இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை எப்ப வருது, இந்த விரதத்தை கடைபிடிச்சா கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, விரதம் இருக்கும் முறை, வீட்ல எளிமையா எப்படி சாமி கும்பிடலாம், நைவேத்தியமா என்ன படைக்கலாம், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு கார்த்திகேயனை பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய மாதமாக இருந்தாலும் அந்த மாதத்துல ஒரு நாளை தன் மகனுக்காக அம்பாள் ஒதுக்கி வச்சிருக்காங்க. மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் வருஷத்துல 3 கிருத்திகை நட்சத்திரங்களை மிக சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்துல வர்ற திரு கார்த்திகை, மூன்றாவதா தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி மாதத்துல வரும் ஆடி கிருத்திகை. இது தேவர்களின் மாலை காலம். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடத்துறாங்க. குறிப்பா ஆடி கிருத்திகையில முருகப்பெருமான வழிபட்டா சகலவிதமான சங்கடங்களும் தீர்ந்து வாழ்க்கையில நன்மைகள் பெருகுங்கிறது நம்பிக்கை. இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை 2 வருது. 1 2025 ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் 4ஆம் தேதி அதிகாலை 12:14 தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:36 நிறைவடையுது. ரெண்டாவதா 2025 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை ஆடி மாதம் 31ஆம் தேதி காலை 8:27 தொடங்குது. விரதம் இருக்கிறவங்க இந்த 2 கிருத்திகையிலையும் தாராளமா விரதம் இருக்கலாம். 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் 4ஆம் தேதி முழுமையா ஆடி கிருத்திகை வழிபாடு பண்ணலாம். தடைகள், தோஷங்கள், கவலைகள் நீங்கி தெய்வ திருவருள் பெறுவதற்கு விரதங்கள் பெரிதும் துணை புரியுது. முறையா விரதங்கள் இருப்பதால நமது உடலும் உள்ளமும் தூய்மையாகி மன அமைதியும் மகிழ்ச்சியும் அடையுது. அந்த வகையில ஆடி கிருத்திகை விரதம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. கிருத்திகை விரதத்தின் சிறப்ப கந்த புராணத்துல எப்படி சிறப்பா சொல்லியிருக்காங்க பாருங்க. அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பழவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஓர் திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு சொல்லி சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் மூலமாக முருகப்பெருமான உருவாக்கினார். சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், ஈசானம், தத்புருஷம், அதோடு சேர்ந்து ஞானியர்களுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய அகோமுகமும் சேர்த்து 6 தீப்பொறிகளாக இறைவன் உருவாக்கினார். இந்த 6 தீப்பொறிகளும் கங்கையில் உள்ள சரவண பொய்கையில தாமரை மலரில் குழந்தையாக மாறி 6 கார்த்திகை பெண்களால பாலூட்டி சீராட்டி வளர்க்கப்பட்டவர் தான் நம் தமிழ் கடவுளான முருகப்பெருமான். ஒரு முறை பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் ஒன்னா கட்டி அணைச்சாங்க. அப்போ 6 தலையும் ஒரு உடம்புமா மாறிடுச்சு. அப்ப இருந்துதான் முருகனுக்கு ஆறுமுகம் கார்த்திகேயன்னு பெயர் வந்துச்சு. அத பார்த்த கார்த்திகை பெண்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. நம்ம 6 குழந்தைகளா வளர்த்தோம், ஆனா இப்போ ஒரே குழந்தையா ஆகிருச்சுன்னு. இத பார்த்த சிவபெருமான் இந்த கார்த்திகை பெண்களை பார்த்து சொல்றார், முருகப்பெருமானை இவ்வளவு அன்போடு வளர்த்த காரணத்தினால நீங்கள் அறுவரும் கார்த்திகை நட்சத்திரமாக மாறக்கடவது. கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை ஆறுமுகனாக யார் விரதமிருந்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சிவபெருமான் வரம் தர்றாரு. அந்த வரத்தின் பலனாகத்தான் இந்த 6 பெண்களையும் கார்த்திகை நட்சத்திரமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தான் கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்றோம். ஆறுமுக உருவாய் தோன்றி அருளோடு சரவணத்தின் வெறிக்கமல் கமல போதில் வீற்றிருந்து அருளினானேன்னு கந்த புராணம் சிறப்பிக்குது. வாரம், திதி, நட்சத்திரம்னு இந்த 3லேயும் முருகனுக்கு விரதங்கள் உண்டு. வாரம்ங்கிறது வாரத்தின் நாட்களை குறிக்கும். இதுல செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். திதிகள்ல சஷ்டி திதி முக்கிய விரத நாள். நட்சத்திரத்துல கிருத்திகை முருகனின் நட்சத்திரம். முருகப்பெருமானுக்கு தாமரை மலரால வணங்க வேண்டிய தினம் இது. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். சூரியனுக்கு உகந்த மலர் தாமரை. தாமரை மலர பக்தியோட முருகனுக்கு சமர்ப்பித்தா ஆறுமுகனின் அருளோட சூரிய பகவானின் அருளும் கிடைக்கும். சூரியனே ஆரோக்கியத்துக்கு அதிபதி. கிருத்திகை நட்சத்திர நாள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்வதால சூரிய பகவானோட அருளும் கிடைத்து நீடித்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெறலாம். பொதுவாவே கிருத்திகை நட்சத்திரக்காரவங்க நல்ல அழகோடையும் பொலிவோடையும் இருப்பாங்க. அவங்க கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டா அதிக அறிவும் அழகும் பெறுவாங்க. முருகனுக்குரிய ஆடி கிருத்திகை ஞாயிற்றுக்கிழமையில வர்றது சிறப்பு. இந்த நாள்ல அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு கிழக்கு திசையில சூரியன் உதிக்கும் போது சூரியனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வணங்கி அதுக்கப்புறம் முருகன் கோயிலுக்கு போய் வணங்கினா உடல் உறுதி பெறும், அடிக்கடி நோய்வாய்ப்படுதல் சரியாகும், மனோ வலிமை மிகுதியாகும், செல்வ செழிப்பு உண்டாகும். இன்னும் பல எண்ணிலடங்கா நன்மைகள் தரவல்லது ஆடி கிருத்திகை வழிபாடு. ஆடி கிருத்திகை என்று எல்லா முருகன் கோவில்கள்லையும் சிறப்பான வழிபாடுகள் நடத்தப்பட்டாலும் முருகனோட அறுபடை வீடுகள்ல ஒன்றான திருத்தணியில இந்த விழா மிக சிறப்பா கொண்டாடப்படுது. மலைகள்ல சிறந்த மலையாக திருத்தணிகை மலைய கந்தபுராணம் போற்றி புகழுது. இந்த நாள்ல முருக பக்தர்கள் காவடி சுமந்து திருத்தணி மலையேறி தங்களோட வேண்டுதலை நிறைவேத்துறாங்க. காவடி பிரியரான கந்தனுக்கு அவங்கவுங்க வேண்டுதலுக்கு ஏற்ப பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மச்ச காவடி, சேவல் காவடி, தீர்த்த காவடின்னு பல்வேறு விதமான காவடிகள் எடுத்தும் அழகு குத்தியும் பக்தர்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றியும் சிறப்பு பூஜைகள் பிரார்த்தனைகள் நடத்தியும் ஆனந்த பரவசம் அடையிறாங்க. பூஜை அறைய முதல் நாளே சுத்தப்படுத்தி முருகன் படத்தை தொடச்சி பொட்டு வச்சு வச்சிருங்க. அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு முருகன் படத்துக்கு முன்னாடி அரிசி மாவுல சட்கோண கோலம் போடணும். அதுல சரவண பவன் எழுதி 6 மண் அகல் விளக்குகள்ல நெய் தீபம் ஏத்தணும். படத்துக்கு வாசனை பூ, சிவப்பு அரளி, சிவப்பு செம்பருத்தி பூ போடணும். பாயாசம், சர்க்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்றது சிறப்பு. முடியாதவங்க ஒரு டம்ளர் பசும் பால்ல நாட்டு சர்க்கரை கலந்து வச்சு வெத்தலைப்பாக்கு 2 வாழைப்பழம் வைக்கணும். சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கணும். கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், வேல்மாறல், திருப்புகழ் நமக்கு எது தெரியுமோ அத மனதை ஒருநிலைப்படுத்தி படிக்கணும். விரதத்தை காலையில தொடங்கி அன்றைய நாள் முழுவதும் ஓம் முருகா ஓம், ஓம் சரவண பவ ஓம்ங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ள உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். முடிஞ்சவங்க உணவு எதுவும் சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சு விரதம் இருக்கிறது சிறப்பு. வயதானவங்க, கர்ப்பிணிகள், மாத்திரை சாப்பிடுறவங்களுக்கு விதிவிலக்கு உண்டு. உப்பு சேர்க்காத உணவு சாப்பிட்டு மாலையில வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கணும். கிருத்திகை விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஞானம், சக்தி, ஆரோக்கியம், வெற்றி, உறவு மற்றும் செழிப்பு இவற்றின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில உள்ள எதிர்மறை கூறுகளை அளிக்கும், தடைகளை நீக்கி முழுமையான வெற்றியை வழங்கும், கடன்களையும் நோய்களையும் குறைக்கும். செவ்வாய் தோஷத்தால ஏற்படும் பலன்கள் குறையும், கர்ம வினை விலகும், திருமண தடை விலகும், சொந்த வீடு அமையும். செவ்வாய் திசை நடப்பவர்கள் இந்த திருக்கார்த்திகை விரதத்தை கடைபிடிக்கலாம். முருகன் முன்னாடி வைக்கிற எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். என்னதான் முருகன் பிறந்தது விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம், அதுலயும் ஆடி கிருத்திகை வெகு விமர்சையா முருகப்பெருமானின் பிறந்த நாளுக்கு இணையாக கொண்டாடப்படுது. முருகப்பெருமான் நம் மனதில் தோன்றி அருளும் வள்ளல். அதனால அன்றைய தினத்தை தவற விடாம கிருத்திகை விரதத்தை கடைபிடிச்சு அவரை நினைச்சு வழிபாடு செய்து போற்றுவோம். முருகப்பெருமானின் ஆசியும் அருளும் பெறுவோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.